அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க, ம்.
மாற்றிப்பாங்க. இதில் என்ன விஷயம்னா, ஒருவரிடம் தயவு கேட்டு போகிறோம், கருணை எதிர்பார்த்து, இல்லைன்னா ஏதோ பணம் கேட்டு போகிறோன்னா, இடது பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டை வச்சுருப்பாங்க.
அப்போல்லாம் ம்.
ஆமாம், இடது பக்கம் அக்கில்ல. காரணம், அப்போ வலது பக்கம் மூச்சு கிளம்பிடும். அப்போது யார் வந்து இடது பக்கம் அந்த கடாம் என்ற ஒரு காப்பு வலது பக்கம் போட்டுக்கலாம், யார் இடது பக்கம் போட்டுக்கலாம் என்பதெல்லாம் கணக்கு இருக்கு.
நான் வந்து வலதுல போட்டிருக்கேன் சார்.
இல்லை, வலதில் போட்டிருக்கீங்க. ஆக எது வேணும்னா, இப்போ வந்து சாதாரணமாக உலகியல் வெற்றி வேணும்னா வலது பக்கம் போட்டுக்கணும்.
ம்.
ஆன்மீகத்தில் பெரிய ஆளாகணும்னா இடது பக்கம் போட்டுக்கணும்.
ஓ.
அப்போ தான் மூச்சு காற்று மாறும். காரணம், நம்மளுடைய மூளையே ரெண்டு பாகமாக இருக்குது, வலது மூளை, இடது மூளை. அதில் ஒன்று வந்து லாஜிக்கல் திங்கிங், இன்னொன்று கிரியேட்டிவ் திங்கிங். அதாவது அவுட் ஆஃப் the பாக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வரம்பு மீறிய எண்ணம் அல்லது புதிய கண்டுபிடிப்பு, அதுக்கு ஒரு பக்கமும், சாதாரண மாமூல் வாழ்க்கைக்கு ஒரு பக்கமாக பிரிகிறது.
ம்.
இதுதான் நம்முடைய உடம்பின் வலது பாகங்கள் இடது பாகத்தால் கண்ட்ரோல் பண்ணப்படுறது, இடது பாகம் வலது பாகத்தால் கண்ட்ரோல் பண்ணப்படுறது. இதுதான் சரஜோதிடத்தின் மிக மிக முக்கியமானது. சரஜோதிடத்தை முழுமையாக தெரிந்து கொண்டால் பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை அறிஞ்சிக்கலாம்.
ம்.
பஞ்சபக்ஷியும் அதுதான். சூரியன் சந்திரன் தவிர்த்து மற்ற 5 கிரகங்கள் தான் பஞ்சபட்சி, 5 விதமான பட்சிகள்.
ம்.
ஆக சரஜோதிடம் தான் மிக மிக முக்கியமானது. அதிலிருந்து தான் மற்ற எல்லாமே. காரணம், நமக்கு மூச்சு காத்தை விட்டு இந்த உலகத்தில் நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய வழியே கிடையாது.
ஆமாம்,
இந்த உலகத்துக்கும் நமக்கும் தொடர்பே மூச்சு காற்று தான். அப்போ சரஜோதிடம் கற்றுக்கொண்டால் எல்லாத்தையும் ஜெயிக்கலாம்,
அது சக்ஸஸ் தான்.
சக்சஸ்.
ம்.
இதுதான் வந்து முக்கியமான சமாச்சாரம்.
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஓப்பனிங்லேயே சொன்னேன், பல பேர் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஜோதிடரை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு. நம்ம மூச்சு காத்தே நமக்குள்ளே இருக்கும்போது அதுக்கு நம்மளோட கேள்விக்கு அதுவே வந்து விடையை கொடுத்துருது. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாரும் லெஃப்ட்டு ரைட்டு எது வேணுமோ அவங்கவுங்க அவங்கவுங்களே பார்த்துக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட வார்த்தைகளுக்கும் உங்களோட நேரத்திற்கும் நன்றி சார்.
நன்றி.